Dindigul மாவட்டம் பழனி அருகே திண்டுக்கல் சாலையில் உள்ள வேலன் யமஹா ஷோரூமில் ஃபேசினோ ஹைபிரிட் இருசக்கர வாகனத்தின் மைலேஜ் சேலஞ்ச் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கடந்த வருடம் ஃபேசினோ 125 FI hybrid இருசக்கர வாகனங்களை முறையாக மூன்று சர்வீஸ்கள் செய்த வாடிக்கையாளர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்கு மைலேஜ் சேலஞ்ச் நடைபெற்றது. முன்னதாக ஷோரூமில் இருந்து புறப்பட்ட வாகன ஓட்டிகள் தொடர்ந்து கோவை பைபாஸ் சாலை வழியாக சுமார் 28 கிலோமீட்டர் சென்று திரும்பினர். இதில் 12 வாடிக்கையாளர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து ஷோரூம் திரும்பிய வாடிக்கையாளர்களின் வண்டிகளின் மைலேஜ் சோதனை செய்யப்பட்டது. இதில் பயன்படுத்தப்பட்ட எரிபொருளின் அளவு பதிவு செய்யப்பட்டது. மேலும் அதன் அடிப்படையில் முறையாக வாகனங்களை சர்வீஸ் செய்து குறைந்த எரிபொருளின் உதவியுடன் சென்று திரும்பிய முதல் மூன்று நபர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். யமஹா வேலன் ஷோரூம் சார்பில் ரொக்க பரிசு, கேடயம், சான்றிதழ் மற்றும் பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் ஸ்ரீ வேலன் ஆட்டோஸ் நிர்வாக இயக்குநர்கள் வினோத் மற்றும் விவேக்குமார், மேலாளர் கந்தன், யமஹா மோட்டார்ஸ் சேல்ஸ்மேன் ஆனந்த் மற்றும் பொறியாளர்கள், ஊழியர்கள், வாடிக்கையாளர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
வணக்கம். பழனி வேலன் ஸ்ரீ வேலன் ஆட்டோஸ் நாங்களும் யமகா ஷோரூம் இணைந்து, யமகா மோட்டார்ஸ் கம்பெனி இரண்டு பேரும் இணைந்து மக்களுக்காக, வாடிக்கையாளர்களுக்காக மைலேஜ் ஆக்டிவிட்டின்னு ஒரு ஈவெண்ட் நடத்துகிறோம். இது மூன்றாவது முறையாக வெற்றிகரமாக நடத்தியிருக்கோம். இது வாடிக்கையாளருக்கு அதிகபட்ச ஒரு மைலேஜ் வர்றதுக்காக ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்கோம். சாலை பாதுகாப்பு விதியோடு எல்லாருமே அணிவகுத்து சென்று எல்லா கஸ்டமரும் ஒன்றா போயிட்டு 25 கிலோமீட்டர் போயிட்டு வந்து அதிகப்படியான மைலேஜ் வர கஸ்டமருக்கு முதல் பரிசு, இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசு கொடுத்துருக்கோம். இது இருசக்கர வாகனம், ஸ்கூட்டர் ஓட்டுற எல்லா வாடிக்கையாளரும் ஒரு வரப்பிரசாதமாக அமையும். இதை தெரிவிச்சுக்கிறேன்.
உங்கள் பேர்?
என் பேர் கந்தன், மேனேஜர், வேலன் ஆட்டோஸ், பழனி. இவர் மிஸ்டர் விவேக்குமார், எங்கள் மேனேஜிங் டைரக்டர், பழனி. இது யமகாவுடைய ஏரியா சேல்ஸ் மேனேஜர், எங்கள் ஹெட்டு இவர் தான்.